என் இனிய வணக்கங்கள் நண்பர்களை. இன்றைய பதிவு குபேர வழிபாடு. இந்த குபேர வழிபாடு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன். முதல்ல குபேரர் ஏன் வழிபாடு பண்ணணும்னா, அவர் தான் பணத்துக்கு அதிபதி, அவர் தான் தங்கத்துக்கு அதிபதி. உலகத்தில் இருக்க அத்தனை தங்கங்களுக்கும் பணத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் வழிபாடு பண்ணி அவரை நம்ம வீட்டில் வைத்து பூஜை பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் செல்வ நிலை உயர்ந்து நிற்கும். தன தானியங்கள் நம்ம வீட்டில் எப்பயும் நிறைஞ்சிருக்கும், தானியங்கள் எப்பயுமே நிறைஞ்சிருக்கும், தங்கம் சேரும். இது குபேர வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கும் ஒரு சுபிட்சமான ஒரு நிலை இருக்கும். அதுக்கான தான் குபேர வழிபாடு செய்கிறது. சரி, குபேர வழிபாடுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, 3 பானை, மண்பானை வேணும். அந்த பானைகள் வந்து அழகாக டெக்கரேஷன் செஞ்சுருக்கணும். அந்த பானையில் வந்து கோலங்கள் போடலாம் பானை மேலே. இந்த மாதிரி அந்த பானை வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி இந்த 3 பானை, ஒரு பானை ஒரு பெரிய பானை, ஒரு சின்ன பெரிய பானை, அதுக்கு மேலே வைக்கிற மாதிரி ஒரு சின்ன பானை, அதுக்கு மேலே வைக்கிற மாதிரி ஒரு சின்ன பானை. ரொம்ப பெருசாலாம் வேணாம், ரொம்ப சின்னதாகவே எடுத்துக்கங்க. 3 பானை எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி 3 பானையை எடுத்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி முதல் பானையில் அரிசி நிறையா பரப்பணும். பரப்பிட்டு உள்ளே 5 1 ரூபா காயின் இல்லை 5 காயின்கள், ஏதோ உங்களால் முடிஞ்ச காயின்கள், 1 ரூபா காயினாலும் சரி 5 ரூபா காயினாலும் சரி 5 காயின் வைக்கணும். அதேமாதிரி துவரம் பருப்பு, ரெண்டாவது பானையில் துவரம் பருப்பு இருக்கணும். அதுலேயும் அதேமாதிரி காயின்கள் வைங்க. சரிங்களா? மூணாவது பானை உப்பு, கல் உப்பு. சரிங்களா? சுத்தமான கல் உப்பாக வைங்க. கல் உப்பில் வந்து அதேமாதிரி காயினை வைங்க. வச்சு இந்த பூஜை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை என்றைக்கு ஆரம்பிக்கணும்னா, குபேரன் பிறந்த நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பூஜை ஆரம்பித்தா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாட்டி வியாழக்கிழமை, வளர்க்கக்கூடிய வியாழக்கிழமையில் ஆரம்பிங்க. ஆரம்பித்து நீங்கள் தினமும் வந்து இந்த பானைக்கு வந்து ஒரு பத்தி சூடம் காமிச்சு வழிபாடு செய்கிறீங்க. இவ்வளோ தான் செய்கிறீங்க. மாதத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் ஒரு நாள், 2 வாரத்துக்கு ஒரு தடவை, பௌர்ணமிக்கு மொதல் நாள் இதை வந்து இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு புதுசாக நிரப்புங்க. இதை வந்து பறவைகளுக்கு தானியமாக கொடுத்துருங்க. இந்த அரிசியும் பயரையும். கல் உப்பை வந்து நீங்கள் வந்து ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. கால் மிதி படாத இடத்துல போடுங்க. சரி, தண்ணியில் போடலாம். அப்படி இல்லாட்டி கால் மிதி படாத இடத்துல இந்த உப்பை போட்டுறணும். போட்டுட்டு இந்த மாதம் மாதம் இந்த 15 நாளைக்கு ஒரு தடவை இதை மாற்றிட்டே வந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா பூச்சி வச்சிரும் இந்த அரிசியிலையும் பயர்லேயும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து எப்பயுமே ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அதை மாற்றிடுங்க. பௌர்ணமிக்கு முதல் நாள் மாற்றினீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி வியாழக்கிழமை குபேரனுக்கு வந்து உகந்த நாள். அந்த வியாழக்கிழமை கட்டாயம் இந்த பூஜை நீங்கள் பண்ணியே ஆகணும். பண்ண பண்ண உங்கள் குடும்பத்தில் வந்து தனம் குறைய இருக்காது, தானியத்துக்கு குறைய இருக்காது, வீட்டில் செல்வ நிலை உயர்ந்துக்கிட்டே இருக்கும், மன நிம்மதி இருக்கும். பொருளாதார நிலையில் என்றைக்குமே பிரச்சனை இருக்காது. பொருளாதாரத்தினால தான் நமக்கு மன நிம்மதியே இல்லாமல் இருக்கிறோம். ஏன்னா ஓடுறோம் உழைக்கிறோம் ஓடுறோம் உழைக்கிறோம் ஓடுறோம், இப்படியே போய்கிட்டு இருக்குது. நிம்மதிங்கிறதுக்கு ஒரு நிலையே இல்லை. ஏன்னா விடிஞ்சால் அதுக்கு இஎம்ஐ, இதுக்கு இஎம்ஐ, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாமே பணத்தை வச்சு தான் நமக்கு இன்றைக்கி பிரச்சனையே இருக்குது. இந்த பணத்தை வந்து நம்ம எளிமையாக நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பூஜை. இதை வந்து பூஜை எங்கே வைக்கணுமோ உங்கள் பூஜை ரூமில் வடக்கு திசையில் இந்த பானையை வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும். அதையும் மறந்துடக்கூடாது. வடக்கு திசையில் இந்த பானையை வச்சு பூஜை செய்யணும். நல்லா சின்ன பானையை வாங்கிக்கோங்க. மேலே ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள், இதுதான் அந்த பானை. சரி, இதேமாதிரி நல்லா பானையை டிசைன் பண்ணி நீங்கள் வந்து வச்சு பூஜை பண்ணி வர்றப்ப உங்களுக்கு செல்வ நிலை குறையில்லாத செல்வ நிலையும் உயரும். தனம் தனியும் வீட்டில் குமிஞ்சிருக்கும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வருது பாருங்கள். இதில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், இதில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுக்கு மாந்திரிகத்தினால் தாந்திரிகத்தினால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் நிச்சயம் கொடுக்கப்படும். நல்லது நண்பர்களே, மீண்டும் உங்களை நாளை வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.